உங்களுக்கு என்ன ஆச்சு?
என்ன சொல்றது? அவங்க 3 பேரை பாத்தீங்களா? இந்த பயணத்தை ஆரம்பிச்சதுல இருந்தே என் பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. பாருங்க, நான் போற இடம்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. கடவுளுக்கு தான் அது ஏன்னு தெரியும். எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீங்க கவலைப்படாதீங்க, அவங்கள நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ ஆ, ரொம்ப நல்லது. நீங்க பாத்துக்கோங்க, நான் கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுக்கிறேன்.
சரி, வாங்க போலாம்.
என்ன மன்னிச்சிருங்க குருஜி, ஆனா நீங்க பண்ண வேலைக்கு இந்த மாதிரி கரடு முரடான பாதையில தான் உங்களை நடக்க வைக்கணும்.
மரியாதையாகவும் கவனமாகவும் இருங்கள். நம்முடைய நாட்டின் ராஜா ஜகீர் உத்தீன் முகமது அரசவைக்கு வருகிறார்.
மகாராஜா நீடூடி வாழ்க. வணக்கம் ஹுசூர். நான் தென்னிந்தியாவிலிருந்து வரும்போது உங்களுக்காக சில பரிசுகளை கொண்டு வந்திருக்கேன். நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தா இந்த பரிசு பொருட்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு சமர்ப்பிக்க ஆசைப்படுறேன். ஹுசூர், இது எல்லாமே உங்களுக்காகத்தான். இது உங்களுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஊறுகாய். ஹுசூர், ஒரு முறை இதை நீங்க சாப்பிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் உங்களால மறக்கவே ஆஹா பிரமாதமா இருக்கும். மாஷா அல்லா ஹுசூர். அப்புறம் இது எல்லாமே தனித்துவம் வாய்ந்ததா இருக்கும் அல்லா ஹுசூர்.
நசருதீன், உன்னை எந்த விஷயத்துக்காக விஜயநகரத்துக்கு அனுப்பி வச்சனோ அந்த விஷயத்தை மட்டும் நீ எனக்கு சொன்னா போதும். சொல்லு.
ஹுசூர், அது எப்படி நடக்காம இருக்கும்? நசீர் கிட்ட ஒரு வேலையை முடிச்சிட்டு வர சொல்லி கொடுத்தா அது நடக்காம இருக்குமா? அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லை ஹுசூர். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா ஹுசூர்? நீங்க என்கிட்ட சொன்ன திட்டத்தை நான் செயல்படுத்தினதுக்கு அப்புறமா விஜயநகரத்துல இருக்கிறவங்களுக்கு நாம வச்ச பொறியில எப்படி தானியத்தை தேடி பறவைகள் எல்லாம் வலை இருக்கிறது தெரியாம வந்து கொத்து கொத்தா மாட்டுமோ, அப்புறம் தத்தாச்சாரியா அவரோட ரெண்டு சிஷ்யங்களும் சேர்ந்து கீழே விழுந்துட்டாங்க ஹுசூர். ஹுசூர், அதுக்கப்புறம் இதன் காரணமா அந்த மகாராஜா கிருஷ்ணதேவராயரே பண்டிதர் ராமகிருஷ்ணாவையே புடிச்சு சிறையில போட்டுட்டார் ஹுசூர். அப்புறம் நான் விஜயநகரத்தை விட்டு புறப்படுறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டேன். அது வந்து ஹுசூர், மகாராஜா கிருஷ்ணதேவராயரு அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு தூக்கு தண்டனையும் அவரே கொடுத்துட்டாராமா.
இந்நேரத்துக்கு எப்படியும் அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணாவை தூக்கு கயித்துலயே தொங்க விட்டுருப்பாங்க.
<laughs> சபாஷ் நஸ்ருதீன், பிரமாதம். இப்ப நீ சொன்ன விஷயத்தை கேட்டு என் மனசு ரொம்ப பூரிப்படையுது. இந்த இது நான் உனக்கு கொடுக்கிற பரிசு.
<laughs> ஹுசூர்,
<laughs> விஜயநகரத்துல இவ்வளவு விஷயம் நடந்திருக்குன்னு என்னால நம்பவே முடியல. இது எல்லாத்தையும் நான் ஒரு நாள் கூட நினைச்சு பார்த்ததில்ல. விஜயநகரத்தோட ராஜா கிருஷ்ணதேவராயர் இவ்வளவு முட்டாளா இருப்பாருன்னு நான் ஒரு நாள் கூட நினைச்சு பார்த்ததில்ல. என்னோட முதல் சதியிலேயே அவன் தோத்துட்டானே.
ஹுசூர், நான் இப்போ உங்களுக்கு என்னெல்லாம் சொன்னனோ அது மொத்தமும் உண்மை ஹுசூர். ஏன்னா அன்னைக்கு ராத்திரி என் கண்ணால இந்த விஷயம் எல்லாத்தையுமே நேர்ல பார்த்தேன். அப்படி இல்லைன்னா இதை என்னால இவ்வளவு உறுதியா சொல்ல முடியாது ஹுசூர்.
ஒருவேளை இவன் சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா விஜயநகர மக்கள் யாருமே அந்த ராத்திரி நடந்ததை அவங்க வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டாங்க.
நான் கூட பண்டித ராமகிருஷ்ணாவை ரொம்பவே அதிகமா எடை போட்டுட்டேன். ஆனா இவன் அதுக்குள்ள தகுதியே இல்லாதவன். அவனை நினைச்சு கவலைப்படுறதுக்கு எந்த அவசியமும் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க மாலிக்?
ஜாப்பனா, அதனாலதான் மகாராஜா கிருஷ்ணதேவராயா அவனுக்கு தண்டனை கொடுக்க தயங்கவே இல்லை.
இந்த ஒரு நேரத்துக்காக தான் நான் ரொம்ப காலமா காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நடந்திருக்கிறது நான் நீண்ட காலமா கண்ட கனவு. இப்போ மொத்த பாரதத்தையும் ஆள போற முதல் முகலாய சுல்தான் நானாதான் இருப்பேன். அது இந்த மாமன்னர் பாபர்.
ஆமீன் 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 ஆமீன்.
ஆமீன் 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 ஆமீன்.
ஹுசூர், அது எனக்கு ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். அது நான் உங்களுக்காக ஆசையா கொண்டு வந்த இந்த இனிப்பெல்லாம் நீங்க தயவு செஞ்சு ஏத்துக்கணும்
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
ஹுசூர்.
அரசே,
ஜாவேத், நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
அரசே, நான் ஊருக்குள்ள புதுசா ஒரு ஆளை பார்த்தேன்.
சரி சரி, ஏதோ ஒரு ஆளை தானே பார்த்த, அதுக்கு எதுக்காக பூதத்தை பார்த்த மாதிரி இவ்வளவு பதட்டமா இருக்க?
அவரோட பேரை பண்டிதர் ராமகிருஷ்ணான்னு எல்லாரும் சொல்றாங்க.
பண்டித ராமகிருஷ்ணனா?
எப்படியோ ஒரு வழியா ஆக்ராவுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
குருவே, ஆனா ஏன் எங்கேயும் என்னால பண்டித ராமகிருஷ்ணாவை பார்க்கவே முடியல?
சாப்பாடு வேணும், சாப்பாடு. இப்ப சாப்பாடு எதுவும் கிடைக்கலன்னா அது என்ன சாப்பிட்டுரும் போலயே.
என்ன சாப்பிட்டுரும் குருஜி?
அட, என்னோட பசிதான்.
குருவே, இங்க இருக்கிற யார்கிட்டயாவது போய் புதுசா ஏதாவது பண்டிதரை பாத்தீங்களான்னு கேட்கவா?
அட, என்னோட வயிற்றுக்குள்ள சாப்பாடு போற வரைக்கும் என் வாயில இருந்து ஒரு வார்த்தையும் வெளியே வராது.
குருஜி, அதையுமே நம்ம யார்கிட்ட கேட்டுதானே ஆகணும்.
வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம். இந்த வழியா ஏதாவது புதுசா பண்டிதர் போனதை நீங்க பாத்தீங்களா?
ஐயோ, நான் பசியில செத்துருவேன் போலயே. ஐயோ, நான் எப்பதான் சாப்பாட்டை கண்ணுல பார்க்க போறேனோ.
பொறுமையா இருங்க குருஜி, பொறுமையா இருங்க. இது எல்லாமே அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணாவால தான் நமக்கு நடக்குது. அவன் மட்டும் இவ்வளவு தூரம் வராம இருந்தா நாமளும் பின்தொடர்ந்து இவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
நம்ம குருஜிக்கு இந்த நிலைமை வந்திருக்காது, நமக்கும் வந்திருக்காது. ஒரு முறை அந்த பண்டித ராமகிருஷ்ணன் என் கையில மாட்டினா அவனை நான் கொன்னுடுவேன். அவனை நான் சும்மா விட போறது இல்ல.
அப்ப பண்டிதர் ராமகிருஷ்ணனை நீங்க சும்மா விட போறது இல்ல.
விட போறது இல்ல.
அவனை அடிப்பீங்க,
கையில போட்டு கசக்கி சட்னி ஆக்கிருவோம்.
சட்னியா? சட்னி கிடைச்சா கூட போதும், நல்லா நக்கி சாப்பிட்டுருவேனே.
சாப்பாடு வேணுமா?
ஆமா, சாப்பாடு வேணும்.
எல்லாரும் வாங்க.
சாப்பாடு கொண்டு வாங்க.
இவருக்கு எல்லாரும் வந்து சாப்பாடு கொடுக்கலாம்.
சாப்பாடு
வாங்க, வந்து ஊட்டி விடுங்க. வாங்க, சீக்கிரம் வாங்க. வாங்க வாங்க வாங்க. வேணுன்றதை கொடுங்க. அப்படிதான்.
பாரு, இத்தனை நாள்ல நீ இன்னைக்குதான் ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்க. குருஜிக்கு அடி வாங்கி கொடுத்துட்ட. இந்த கிழவனுக்கு இது தேவைதான். அவனுக்கெல்லாம் தயவு காட்டாத, இன்னும் நல்லா அடி வாங்கட்டும்.
சரிதான், நீ சரியா சொன்ன பந்து. அவருக்கு என்ன பத்தி ஏதாவது சொல்லணும்னு தான் ஆர்வம் அதிகம். என் மேல அவர் குற்றம் சுமத்த பார்த்தாருல்ல.
இதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. நிச்சயமா நான் பார்த்தது பண்டிதர் ராமகிருஷ்ணா தான் அரசரே.
ஜாவித் அவர்களே, என்ன முட்டாள்தனமா பேசுறீங்க? இது எப்படி நடக்கும் ஹுசூர்? இதுக்கு வாய்ப்பே இல்ல.
நசுருதீன், நீ தானே பண்டித ராமகிருஷ்ணாவை நேர தூக்கில போட்டிருப்பாங்கன்னு சொன்ன. அவ எப்படி ஆக்ராவுக்கு வந்தா?
அது வந்து ஹுசூர், எனக்குமே இது சுத்தமா புரியல. இதுக்கு வாய்ப்பே இல்ல.
இல்ல அரசரே, நான் அவனை பக்கத்துல இருந்து பார்த்துட்டு வரேன்.
நசருதீன், அல்லாவோட அன்பும் கருணையும் கிடைக்கணும்னு வேண்டிக்க. இங்க ஜாவேத் சொன்னது மட்டும் பொய்யா இருந்தா, ஜாவேத், நசருதீன் சொல்றது உண்மையா இருந்தா நீ அல்லா கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். இங்க இருக்கிற யாருக்குமே பேரரசர் பாபர் கிட்ட இருந்த எந்த கருணையும் கிடைக்காது.
ஐயோ கடவுளே, இவங்கெல்லாம் நம்மளை போட்டு அடிச்ச அடிய பார்த்தா இத்தனை நாளா இவங்க எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க போல. உண்மையில யாருக்கு பசின்னு தெரியல. எங்களோட குருக்கு சாப்பாட்டு பசி, ஆனா இவங்க எல்லாருக்கும் எங்க மேல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி, எங்களோட உயிரை காப்பாத்தி கொடுத்ததுக்கு.
அட தனி அவர்களே, எதுக்காக நீங்க நன்றி எல்லாம் சொல்றீங்க? குருஜிக்கு ஏதாவதுனா நான் காப்பாத்தணும்ல, அதான் உங்களையும் காப்பாத்தினேன்.
தனிமணி, என் வாய் நிறைய சாப்பாடு இருக்கிறதுனால நீங்களே என் சார்பா ராமகிருஷ்ணாக்கு நன்றி சொல்லிருங்க.
பரவாயில்ல குருஜி, பரவாயில்ல.
குரு சாப்பிட்டுட்டு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா ஐயா, நீங்க ரொம்ப நல்லவரு. நீங்களே அவங்களுக்கு அடியை வாங்கி கொடுத்துட்டு இப்ப சாப்பாடு வாங்கி தரீங்களே.
பண்டிட் ராமகிருஷ்ணா, நீ தான் எங்களுக்கு அடி வாங்கி கொடுத்தியா?
இல்ல இல்ல குருஜி, இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. மோஹித் அவர்களே, நீங்க கிளம்புறீங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பண்டிட் ராமகிருஷ்ணா, விஜயநகரத்துல தான் என் மானத்தை வாங்கினேனா இங்கேயுமா வாங்கணும்? கண்டிப்பா எனக்கு எதிராக ஏதாவது சதி திட்டம் வச்சிருப்ப. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்க, நான் என்னைக்குமே உன்னுடைய சதி திட்டத்தால என்ன ஜெயிக்க விட மாட்டேன்.
குருஜி, நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சதி என்னோடது இல்ல, எதிரிகளோடது. அதுவும் மொத்த விஜயநகரத்துக்கான சதி. அந்த ரகசிய கடிதம் என்ன மாட்டி விடுறதுக்காக வந்ததுதான். பாபர் போட்ட திட்டம் என்ன அவரோட வழியில இருந்து ஒதுக்கி வச்சுட்டாருன்னா விஜயநகரத்தை தாக்கலாங்கிறது தான்.
அப்படின்னா நீ மகாராஜாக்கு எதிரான ராஜ துரோகி கிடையாதா?
இல்ல குருஜி.
அப்புறம் உன்னை அவரோட வழியில இருந்து ஒதுக்கி வைக்கிறதுனால பாபருக்கு என்ன கிடைக்க போகுது? பாபர் ஒதுக்கி வைக்க வேண்டிய பெரிய தடையே நான் தானே. ஏன்னா விஜயநகரத்தோட மகாஞானி நான் தானே, விஜயநகரத்தை காப்பாற்றக்கூடியவன்.
ஆமா குருஜி, ரொம்ப சரியா சொன்னீங்க. ஏன்னா இப்ப நாம தான் ஏதாவது நல்ல யோசனை பண்ணி பாபர் போய் விஜயநகரத்தை தாக்குறதுல இருந்து தடுத்து நிறுத்தணும். இந்த விஷயத்துல எனக்கு நீங்க ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சா.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க பண்டித ராமகிருஷ்ணா? நீங்க இவ்ளோ இறங்கி வந்துட்டீங்களா? இவ்ளோ? அதுவும் எங்க குரு கிட்ட உதவி கேட்கிற அளவுக்கு.
குருஜி, நீங்க ஏன் தரையில உட்கார்ந்திருக்கீங்க? தனி அவர்களே, அந்த மரக்கட்டையை எடுத்துட்டு வந்து இங்க வைக்கிறீங்களா?
இப்ப செய்யறேன் பண்டித ராமகிருஷ்ணா. மணி, இத கொஞ்சம் புடிப்பா.
குடு குடு போ.
ஓஹோ, ரொம்ப கனமா இருக்கும் போல இருக்கு. மணி அவர்களே, நீங்க போய் தனி அவர்களுக்கு உதவி செய்றீங்களா?
வாடா மணி, வா வா.
இந்த வரேன்.
குருஜி, நானும் போய் உதவி செய்யறேன்.
போ போ.
இருங்க, நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன்.
வாங்க வாங்க.
அடடா, பாத்து பாத்து. குருஜி, இது ரொம்ப கனமா இருக்கு, கொஞ்சம் நீங்களும் உதவி பண்றீங்களா?
இதோ வர்றேன்.
வாங்க குருஜி, உட்காருங்க.
சரி ஐ ஐ ஆமா.
பாத்தீங்களா குருஜி, ஒன்னை விட ரெண்டு பெருசு, ரெண்டை விட நாலு பெருசு. நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நின்னா நம்ம எதிரிகளால நம்மள அசைக்க கூட முடியாது. நம்ம தாய்நாடு இப்ப ஆபத்துல இருக்கு குருஜி.
சரியா சொன்ன. விஜயநகரத்துக்காக, மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்காக என்னுடைய சிஷ்யர்களும் என்னுடைய ஆசீர்வாதமும் எப்பவும் உனக்கு இருக்கும் ராமகிருஷ்ணா. நான் என்னுடைய பூர்வ ஜென்மத்துல புண்ணியம்னு ஒண்ணு பண்ணியிருந்தேன்னா அது உன்னை பாதுகாக்கிறதுக்காகத்தான் இருக்கும்.
இவ்வளோ நல்ல எங்களோட குருஜி இவ்வளோ நேர்மையா இவ்வளோ நல்லவரா பேசி நான் பார்த்ததே கிடையாது.
ஆமா ஆமா.
ஷஹன்ஷா பாபர், உங்களை சந்திக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாருங்க. ஜெய் பார்வதி தேவி.
ஜெய் பார்வதி தேவி.
ஜெய் பார்வதி தேவி.
ஜெய் பார்வதி தேவி.
மந்திரியாரே, நான் சொல்லி அனுப்பின கிரீடங்கள் எல்லாம் எங்க?
ஜாப்பனா, அரசருக்கு முன்னாடி அந்த கிரீடங்களை கொண்டு வந்து வைங்க. ஜாப்பனா, உங்களுக்கு முன்னாடி நாங்க நீங்க இதுவரை தோக்கடிச்ச அரசர்களோட கிரீடங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கோம்.
இன்னொரு தட்டு கொண்டு வாங்க. வெறும் தட்டு மட்டும்.
வெறும் தட்டு மட்டுமா?
அந்த தட்டை என் முன்னாடி வைங்க.
இது ரொம்ப நாளைக்கு வெறுந்தட்டா இருக்காது. சீக்கிரத்திலேயே விஜயநகர மகாராஜா அவரோட தோல்வியை ஒத்துக்கிட்டு என்னோட காலை பிடிச்சி கெஞ்சினதுக்கு அப்புறம் அவரோட தலையை இங்க வச்சு என் காலால அவன் தலையை அப்படியே நசுக்கி அவனோட கிரீடத்தை இந்த தட்டுல வைக்க போறேன்.
கடவுளுக்கு நன்றி.
கடவுளுக்கு நன்றி.
கடவுளுக்கு நன்றி.
விஜயநகர பேரரசு இத்தனை வருஷமா வளர்ந்தது போதும். இதுக்கு மேல என்னால பொறுமை காத்துட்டு இருக்க முடியாது. கிருஷ்ணதேவராயா, உன் கிரீடம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. கூடிய சீக்கிரம் இங்க வரும், இங்க என்னோட காலடியில.
அந்த கிரீடத்தோட பாதுகாவலர்கள்ல ஒருத்தன் உங்களை பாக்குறதுக்காக வந்திருக்கேன் ஷெஹன்ஷா அவர்களே.
இங்க பாரு, என்ன தைரியம் இருந்தா அரசரையே நேருக்கு நேரு பார்த்து அவரோட அனுமதி இல்லாம பேசியிருப்ப. இது முகலாய சாம்ராஜ்யம். இங்க காத்து கூட வேகமா வீசணும்னா எங்க ஜகாபானா கிட்ட அனுமதி கேட்டு தாழ்ந்து வந்து நிக்கும்.
அப்படியா? என்ன மன்னிச்சிருங்க, காத்தோட வேகத்தை நான் கவனிக்கல. அதனாலதான் எனக்கு உங்களோட விதிமுறைகள்லாம் தெரியல.
என்ன தைரியம் உனக்கு?
இங்க பாருங்க, ஒரு முறை நான் தெரியாம நேருக்கு நேரா நிமிந்து பார்த்துட்டேன். இப்போ மறுபடியும் நிமிந்து பார்க்கறதுக்கு அனுமதி இருக்கா இல்லையா?
அனுமதி கொடுத்தாச்சு. இப்ப நீ நிமிந்து பார்க்கலாம். நீ யாருன்னு சொல்லு, எங்க இருந்து வந்திருக்க? அனுமதி இல்லாம அரசரை பார்க்க வந்து உன் சாவையே நீ நேருக்கு நேர பார்க்க வந்திருக்க.
பாஷா சலாமத் அனுமதி கொடுத்தா நான் யாருன்னு உங்க முன்னாடி அறிமுகம் செஞ்சுப்பேன். எப்படி பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு அர்ஜுனரோ, அதே மாதிரி பகவான் ராமருக்கு ஹனுமனோ, அதே மாதிரி தான் நானும் கூட மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட சேவகன். அதோட எல்லாரும் என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணான்னு சொல்லுவாங்க.
விஜயநகரத்திலிருந்து, அதாவது மகாராஜா கிருஷ்ணதேவராயர் பொறுப்போடையும் பாசத்தோடையும் பார்த்துட்டு இருக்கிற விஜயநகரத்திலிருந்து நான் வந்திருக்கேன்.
அப்ப பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்றத வச்சு பார்த்தா விஜயநகர மகாராஜா உங்களை உங்க நாட்டோட பாதுகாப்புக்காக எங்க அரசர்கிட்ட அனுப்பியிருக்காரா? உங்க மகாராஜாவுக்கு மறந்து போயிருச்சா என்ன? ஒரு வெற்றிங்கிறது, அரசனோட வெற்றிங்கிறது போர்க்களத்துல படைகளோட வந்து தாக்கி வெற்றி பெறறதுல கிடைக்கிறது. வாள்கள் ஒன்னோட ஒண்ணு உரசிக்கிறதுனால கிடைக்கிறது. நீங்க தான் பண்டிதராச்சே, உங்களுக்கெல்லாம் பேசுறது தான் எப்படின்னு தெரியுமே தவிர வாள் சண்டை போடுறதுலாம் என்னன்னே தெரியாதுல்ல.
இங்க பாருங்க பாட்ஷா, போருங்கிறது போர்க்களத்துல நடக்கிறது மட்டும்தான். ஆனா அதுல வெற்றிங்கிறது யுக்தியால கிடைக்கிறது மட்டும் தானே. எவ்வளவு பெரிய படையா இருந்தாலும் சரியான யுக்தி இல்லைன்னா அவங்களால வெற்றி பெறவே முடியாது. பலம் சண்டை போடுறதுக்கு மட்டும்தான் பயன்படுது. ஆனா ஒருத்தர் ஜெயிக்கணும்னா அதுக்கு முக்கியமா புத்தி தானே தேவைப்படுது. இதெல்லாம் உங்களை விட வேற யாருக்கு நல்லா தெரிஞ்சிருக்க முடியும்? யுக்திகளோட முக்கியத்துவத்தை நீங்க புரிஞ்சு வச்சிருக்கிற அளவுக்கு வேற யாரும் புரிஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க. எப்படி இங்க பேசாம இருந்தாலும் உங்களோட கோபத்தையும் உங்களோட அதிகாரத்தையும் இங்க சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரோட கண்கள்லையும் என்னால பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. இதுவும் உங்க அதிகாரத்தை காட்டுறதுக்காக நீங்க கடைபிடிக்கிற ஒரு யுக்தி தானே?